கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கைக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இன்று உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் பேசுகிற வார்த்தையாவது, பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்வது அவருக்கு லேசான காரியம். தேவனாகிய கர்த்தர் இன்று இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொல்லுகிறீங்க, எனக்கு பலன் இல்லை, பலனற்ற சூழ்நிலையில் நான் இருக்கிறேன், என் வாழ்க்கையில் எப்படி நான் கடந்து செல்வேன் என்கிறதான பல சூழ்நிலைகளோடு கூட ஓடிக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்லுகிறார், தேவ பிள்ளையே, நீ எதையும் குறித்து கவலைப்பட தேவையில்லை. பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது என் தேவனுக்கு அது லேசான காரியம். வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது ஆசாவை குறித்து பார்க்கும் பொழுது, அவன் கர்த்தரை தேடினான், செம்மையானவைகளை அவன் செய்து வந்தான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அங்கே எத்தியோப்பியனாகிய சேரா 10 லட்சம் நபர்களோடு கூட 300 ரதங்களோடு கூட இங்கே இவனை முறியடிப்பதற்காக அவன் எழும்பி வருகிறான். அங்கேயோ வாசிக்கிறோம், 3 லட்சம் மற்றும் 2,80,000 நபர்களோடு கூட அவர்கள் ஆயத்தமாய் இருக்கிறார்கள். பெரிய ஒரு சேனை எத்தியோப்பியன் ஆகிய சேராவோடு கூட அது காணப்பட்டது. தேவ பிள்ளையே, அவன் மிகுந்த கனத்தோடு கூட அவன் அங்கே வருகிறான். அவர்களை எப்படியாவது முறியடிக்க வேண்டும் என்று சொல்லி வருகிறான். ஆனால் ஆசா செய்த காரியமோ, தேவனாகிய கர்த்தரை நோக்கி அவன் சொன்ன ஒரு வார்த்தை, பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் என்று சொல்லி அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும், கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும். தேவ பிள்ளையே, இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிறீங்கல்ல, இந்த வசனத்தை உங்க உள்ளத்துக்குள்ள அப்படியே எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, நீ ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு துணை நில்லும், தேவனாகிய கர்த்தாவே எனக்கு துணை நில்லும். இந்த உலகத்தில் பல சூழ்நிலைகள் என்னை சுற்றி கொண்டு வருகிறது, இக்கட்டுகள் என்னை சுற்றுகிறது, ஆபத்துகள் என்னை சுற்றுகிறது, பலனற்று போய் இருக்கிறேன் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறதான உங்கள் வாழ்க்கையில் என்னால் சரியாக ஓட முடியவில்லை, என்னுடைய தொழிலை எடுத்து செய்ய முடியவில்லை, என் வாழ்க்கையில் பலவிதமான நெருக்கங்களோடு கூட பலனற்று போய் இருக்கிறேன், என்னால் எழுந்து எதையும் செய்யக்கூடாதபடிக்கு நான் காணப்படுகிறேன் என்கிற ஒரு நெருக்கத்தில் இருக்கிறீர்கள் அல்லவா? சில பலமுள்ளவர்கள் பலவீனப்பட்ட உங்களை நெருக்கி கொண்டே வருகிறார்கள் அல்லவா? இந்த இடத்தில் பலனற்று போனேன் ஆண்டவரே, பலனற்று போனேன் ஆண்டவரே. தேவ பிள்ளையே, ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு துணை நிற்பீராக, தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு துணை நிற்பீராக. பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே, லேசான காரியம் என் தகப்பனே என்று சொல்லி அவரை பற்றி கொள்ளுவீர்களானால், வசனம் சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தர், தேவனாகிய கர்த்தர் அந்த எத்தியோப்பியனாகிய சேராவையும் அவனோடு கூட இருந்த கூட்டத்தாரையும் முறிய அடித்து அவர்கள் எழும்பக்கூடாதபடிக்கு கர்த்தர் பண்ணினார். எழும்பக்கூடாதபடிக்கு கர்த்தர் பண்ணினார். பலனற்றவன் தாங்க, பலனற்றவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் இறங்கி வருவானானால் அங்கே அவன் பலம் உள்ளவனாக்கப்படுகிறான். இன்றைக்கு பலவீனராய் இருக்கலாம், பலனற்றவர்களாய் இருக்கலாம், கவலைப்படாதீங்க. ஆண்டவரே, உம்முடைய பலன், உம்முடைய கிருபை என்னுடைய வாழ்க்கையில் சோர்ந்து போயிருக்கிற நேரத்தில் என்னை உற்சாகப்படுத்துகிற ஒரு பலன் எனக்குள்ளே கடந்து வரட்டும். தேவனாகிய கர்த்தாவே எனக்கு துணை நில்லும் என்று சொல்லி அவரை அழைப்பீங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு பலனை தருவார். அவர் முன்னின்று உங்களை நடத்துவார். உங்களுக்கு முன் இருக்கிற சகல பலமுள்ளவர்களையும் கர்த்தர் முறியடிப்பார். கர்த்தர் அவர்களை முறியடிப்பார். எல்லா காரியங்களிலும் கர்த்தர் உங்களை எடுப்பித்து கட்டும் விதமாக உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார், நிமிர பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பல தகப்பனே, வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பலனற்று போயிருக்கிறவருடைய வாழ்க்கை தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வீராக. நீர் அவர்களுக்கு துணை செய்வீராக. நீர் அவர்களுக்கு துணை நிற்பீராக. எதிரிட்டு வருகிற பலமுள்ளவர்கள் முறிய அடிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம், தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில் பலனற்று கிடக்கிற ஆண்டவரேன்னு சொல்றீங்கல்ல, பலமுள்ளவன் எனக்கு முன்பாக வந்து என்னை மேற்கொள்ள வந்துட்டான் அப்படின்னு சொல்றீங்கல்ல, தேவனாகிய கர்த்தர் அவர்களை முறியடிக்கும் விதமாக உங்களுக்கு பலனை தருவார், பலனை கட்டளையிடுவார், முன்னின்று நடத்துவார். அவர் உனக்கு துணை செய்வார். God bless you. God bless you. God bless you.